Hi hello friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு மிகப்பெரிய வேலை பார்க்க போகிறோம். அது என்னென்னு வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து ஓரமாக வச்சுட்டு இந்த ஃப்ரிட்ஜில் இருக்கக்கூடிய டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி குளிப்பாட்டி ஒரு புது ஃப்ரிட்ஜாக மாற்ற போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் பண்ண போகிறோம். Fridge உள்ளே எங்கெங்கே கேப் இருக்குதோ எல்லா இடத்துலையும் திங்ஸை வச்சு நம்ம வந்து ஃபில் பண்ணி வச்சுருக்கோம். அண்ட் இதில் வந்து இந்த தேங்காயிலேருந்து வரக்கூடிய அந்த தூசி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாதமாக துடைக்காமல் இருந்தனால Fridge கொஞ்சம் டஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ அதெல்லாம் இப்போ க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ வாங்க, அதுதான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பண்ண போகிறோம். தேங்காயை வந்து அந்த மேலே அந்த ஃப்ரீசர் யூனிட்டில் வச்சு வச்சு எடுத்தனால வந்து பார்த்திங்க அப்படின்னா அதில் தான் வந்து நிறைய டஸ்ட் இருக்குது. ஸோ இது கன்வெர்ட்டிபிள் அப்படிங்கிறனால நம்ம வந்து மேலேயும் கூட ஃப்ரிட்ஜாக யூஸ் பண்ணிக்கலாம் இது. ஸோ அதே மாதிரி கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னாலே எல்லாமே வந்து டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸில் தான் வச்சுருப்போம். ஸோ எது எதில் என்ன இருக்கும் அப்படிங்கிறது ஜஸ்ட்டு சும்மா எடுத்து பார்த்தாலே நம்மளுக்கு தெரியும். ஸோ கீழே வந்து பார்த்திங்க அப்படின்னா மாவு டப்பா. ஸோ கன்வெர்ட்டிபிள் அப்படிங்கிறனால ஃபுல்லாகவே வந்து நம்ம ஃப்ரிட்ஜாகவே யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். ஸோ ஃப்ரீசர் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ கீழே அந்த ஃப்ரூட்ஸ் வெஜிடபிள்ஸ் வைக்கக்கூடிய அந்த பாக்ஸ் மேலேயும் ட்ரே மேலேயும் பார்த்திங்க அப்படின்னா ஸோ நிறைய டஸ்ட் ஆயிடுச்சு. ஸோ ஃபுல்லாமே பார்த்துட்டிங்களா? ஸோ இப்படி தான் இருக்குது. இதை தான் வந்து நம்ம வந்து ஃபுல்லாக க்ளீன் பண்ண போகிறோம் இப்போது. முக்கியமாக இந்த ஃப்ரிட்ஜோட அட்வான்டேஜ் என்னென்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பாக்ஸுமே சரி, எல்லா பிளேட்டுமே சரி, ஸோ டிட்டாச்சபிள் தான். ஸோ வேணுங்கன்னாக்கா நம்ம கலட்டி எடுத்து க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி தான் ஸ்லீவும் கூட. ஸோ அதனால் எல்லாத்தையுமே இப்போ வெளில எடுத்துடலாம். ஸோ இப்போ எல்லாமே நம்ம திங்ஸ் எல்லாத்தையுமே வந்து வெளில எடுத்தாச்சு. எடுத்துட்டு இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து வெறும் தண்ணியை வச்சு துடைக்க போகிறோம். எல்லா திங்ஸுமே எடுத்தாச்சு. கீழே இருக்கிறது மேலே இருக்கிறது எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டோம். இப்போ பார்த்தீங்கனாலே உங்களுக்கு கிளியராக தெரியும். ஸோ எந்தெந்த ட்ரேயில் எவ்வளோ எவ்வளோ தூசி இருக்குது, எங்கெங்கே கரை இருக்குது அப்படிங்கிறது வந்து ஸோ நம்ம ஜஸ்ட்டு பார்த்தாலே தெரியுது. இதை எல்லாமே வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ இதை வந்து ஒவ்வொரு பார்ட் பை பார்ட்டாக வந்து நம்ம வந்து க்ளீன் பண்ண போகிறோம். ஸோ அதுதான் இந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ எப்படி க்ளீன் பண்ணுறோம். ஸோ தொடச்சதுக்கு இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இவ்வளோ குப்பையாக இருக்குது, இவ்வளோ டஸ்ட்டாக இருக்குது. ஸோ தொடச்சதுக்கு அப்புறம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே உள்ள திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து தனியாக ஒரு ட்ரேயில் வந்து போட்டு வச்சிட்டோம். அதே மாதிரி பாக்ஸும் தரி சரி எல்லாத்தையுமே தனியாக எடுத்து வச்சாச்சு. ஸோ ஃபஸ்ட்டு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா வெறும் தண்ணி வெறும் தண்ணியில் ஒரு சின்னதாக ஒரு கிளாத்தை வந்து ஃபுல்லாக நனைச்சிட்டு எல்லாத்தையுமே வந்து உள்ளேருந்து தூசி எல்லாத்தையுமே வந்து தொடச்சி தொடச்சி எடுத்துடலாம். ஸோ பெரிய பெரிய டஸ்ட் எல்லாத்தையுமே வந்து ஈஸியாக தொடச்சி எடுத்துடலாம். பட் ஆனால் அந்த சின்ன சின்ன மைன்யூட் டஸ்ட் இருக்கும் பாருங்கள், அது மட்டும்தான் வந்து கொஞ்சம் துடைக்கிறதுக்கு வந்து டைம் ஆச்சுது. ஸோ துடைக்கிறதுக்கு முன்னாடி முக்கியமான ஒன்று வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணிடலாம். ஸோ ஆஃப் பண்ணிட்டு ஆஃப் பண்ணிவிட்டு தான் வந்து எல்லாத்தையுமே வந்து வெளில எடுத்து வச்சுருக்கிறோம். அதுமாதிரி துடைக்கும் போது எல்லாத்தையுமே ஆஃப் பண்ணிவிட்டு ஸோ ப்ளக்கையுமே வந்து அன்ப்ளக் பண்ணிவிட்டு வந்து நம்ம துடைக்க ஆரம்பிச்சிக்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு பெரிய பெரிய டஸ்ட்லாம் வந்து மேக்ஸிமம் வந்து க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னாலே வந்து அடுத்ததாக இருக்கக்கூடிய சின்ன சின்ன டஸ்ட்டு எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடலாம். ஸோ இந்த ஃப்ரிட்ஜில் வந்து இந்த வெண்ட்டுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா எனக்கு டிட்டாச்சபிளாக இருக்குது. அதனால் அதையுமே கலட்டி அந்த வெண்டுக்குள்ளேயே பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது. அந்த அதே மாதிரி அந்த வெண்ட்லேருந்து வரக்கூடிய அந்த ஸ்பேஸ்லலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட தூசி டஸ்ட் எல்லாமே போய் அடைஞ்சிருந்தது. ஸோ இந்த சின்ன சின்ன டஸ்ட்லாம் வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு நார்மலாக இயர்பட்ஸ் யூஸ் பண்ணுவோம்ல, அதை வச்சு வந்து என்ன பண்ணியிருப்போம் அப்படின்னாக்கா ஈஸியாக வந்து தண்ணியில் நனைச்சிட்டு நம்ம எடுத்தீங்க அப்படின்னாக்கா வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி எடுத்துடலாம் அந்த சின்ன சின்ன டஸ்ட்லாம் கூட. ஸோ நார்மலாக இப்போ வெறும் தண்ணியில் வாஷ் பண்ணதுக்கே தொடச்சதுக்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ இவ்வளோ க்ளீன் ஆயிடுச்சு. இந்த சின்ன சின்ன டஸ்ட் மட்டும்தான் உள்ளே மாட்டிக்கிச்சு. ஸோ அதெல்லாம் வந்து இந்த இயர்பட்ஸை வச்சு நம்ம தோண்டி தோண்டி எடுத்தோம் அப்படின்னாக்கா வந்துடுது. ஸோ ரொம்ப மைன்யூட்டாக இருக்க டஸ்ட் மட்டும் தான் வரல, மற்றபடி மத் எல்லாமே வந்து வந்துருச்சு. க்ளீன் பண்ணும்போது ஒரு பிளேட் மட்டும்தான், மேலே இருக்க பிளேட் மட்டும்தான் கழட்ட முடியல, இது எல்லாமே கழட்டிட்டோம். ஸோ கழட்டிட்டு எல்லாத்தையுமே வந்து ஃபஸ்ட்டு வெறும் தண்ணியில் தான் வந்து வாஷ் பண்ணி தொடச்சிருக்கிறோம். ஈர துணியால் வந்து தொடச்சிருக்கிறோம். ஸோ தண்ணி மட்டும் அடிக்கடி மாற்ற வேண்டியிருந்தது. இப்போது இதில் வந்து இந்த ட்ரே எல்லாம் கழட்டிட்டோம். அதுலேயுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட தூசி இருந்துச்சு. இது எல்லாத்தையுமே வந்து நார்மலாக லைட்டாக இப்படி வாஷ் பண் வைப் பண்ணாலே போதும், தூசி எல்லாமே வந்து போயிடுது. ஸோ ரொம்ப போ போட்டு வந்து நம்ம அழுத்தி தேய்ச்சி அதெல்லாம் பண்ண வேணாம், ஈஸியாகவே போயிடுது. அதே மாதிரி இந்த ஸ்லீவ்லேயும் வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே இருந்து டஸ்ட்டு கொட்டி கொட்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஃப்ரிட்ஜு க்ளோஸ் ஆகிற அந்த ஸ்லீ ஸ்லீவ்லேயுமே வந்து ஏகப்பட்ட டஸ்ட் இருந்துச்சு. ஸோ இதுவுமே வந்து டிட்டாச்சபிள் அப்படிங்கனால கழுத்தி கழட்டி தொடச்சியுமே வந்து வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. ஸோ இப்போ காட்டுறேன் பாருங்கள் எவ்வளோ தூசி இருக்குது அப்படின்னு. ஸோ அந்த க்ளோஸ் ஆகிற இடத்துலையும் சரி, அதே மாதிரி மேலே உங்களுக்கு டஸ்ட்டு விழுது விழுந்து விழுந்து பாருங்கள், இவ்வளோ டஸ்ட்டு வந்து உள்ளே ஃபார்ம் ஆகிருக்குது. ஸோ அதையுமே வந்து ஈஸியாக கழட்டி வாஷ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. அடுத்ததான் இந்த மாதிரி தொடச்சி தொடச்சி எடுத்துட்டோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு நம்ம வந்து ஒரு ஃப்ரிட்ஜை வந்து மெயின்டைன் பண்ணும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு புது ஃப்ரிட்ஜு மாதிரி ஆயிடுச்சு நம்ம தொடச்சி எடுத்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா. ஸோ துடைக்க துடைக்க வந்து பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக ஸோ இவ்வளோ சூப்பராக வருது அப்படிங்கிற ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்துச்சு. ஸோ அடிக்கடி பண்ணாமல் எப்பமாவது ஒரு தடவை இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னாலே ஃப்ரிட்ஜு வந்து நல்ல லைஃப் இருக்கும். ஸோ கீழே அந்த மாதிரி மெடிசின் பாக்ஸு, அதுக்கப்புறமா எக் பாக்ஸு இந்த மாதிரி இருக்கிற இடத்துலலாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஏகப்பட்ட கறை. ஸோ அதை நம்ம வந்து நம்ம எடுத்துருக்கவே மாட்டோம், அந்த ட்ரேயெல்லாம் வந்து மேலே தூக்கியிருக்கவே மாட்டோம், கீழே வச்சிருக்கவே மாட்டோம். ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுலேருந்து கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாமே வந்து புதினாவில் வந்து லூஸில் வந்து கவரில் வச்சுருப்போம். ஸோ அதுலேருந்து என்ன பண்ணியிருக்கோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் கொஞ்சமாக கொட்டியிருக்கோம். அதையும் கூடவே வந்து பாக்ஸ்லேயே போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன சின்னதாக கொட்டாது. ஸோ ஃப்ரிட்ஜும் வீணாகாது. அதே மாதிரி இந்த டஃப் அண்ட் கிளாஸ் இதுவுமே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஈஸியாக வெளில எடுத்துடலாம் வெளில எடுத்துடலாம். அதே மாதிரி இந்த ஒயிட் கலரில் ஒரு ஸ்லீவ் கொடுத்துருக்குறாங்க பாருங்கள், அதையுமே கழட்டி எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு அந்த கிளாஸுமே வந்து ஈஸியாக இருந்துச்சு. ஸோ ஈஸியாக வைப் பண்ணாலே வைப் பண்ணாலே போதும், ரொம்ப போட்டு ஒன்றும் தேய்க்காமல் ஈஸியாக வந்து க்ளீன் பண்ணிங்களா அப்படின்னாலே கிட்டத்தட்ட ஒரு ஒன்லேருந்து one and one and half hours spend பண்ணாலே போதும். ஸோ ஃப்ரிட்ஜு வந்து ஈஸியாக க்ளீன் பண்ணி நீட்டாக மெயின்டைன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி நம்மளுக்கு ஆர்கனைஸ் பண்ணி வைக்கிறதும் வந்து ஸோ எது வேணும் எது வேணாம் அப்படிங்கிறத வந்து நீட்டாக ஒரு பாக்ஸில் போட்டு அதே மாதிரி டிரான்ஸ்பரண்ட் பாக்ஸாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம அடிக்கடி ஃப்ரிட்ஜை திறந்து எந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படிங்கிறத நம்ம நோட் பண்ண வேணாம். ஸோ பார்த்தாலே வந்து தெரியும். ஸோ இப்போ மேலேயும் மேலேயுமே தொடச்சாச்சு. ஸோ கீழேயுமே தொடச்சாச்சு. ஸோ பாருங்கள் எப்படி எவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது. ஸோ ஃபஸ்ட்டு எப்படி இருந்தது, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். அடுத்ததாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இது எல்லாமே வந்து நார்மல் வாட்டரில் தான் வந்து நம்ம தொடச்சி எடுத்துருக்குறோம். ஸோ அடுத்ததாக வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஒரு ஒரு ஸ்மெல்லுக்காக, அதுக்கப்புறமா வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ்க்காக வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா, லெமன் இருக்குல்ல, ஸோ லைட்டாக வந்து ஒரு ஒரு ஆஃப் லெமன் வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா தண்ணியில் புழிஞ்சு யூஸ் பண்ணாத இன்னொரு கிளாத்து, காட்டன் கிளாத் தான் ரெண்டுமே. ஸோ கிளாத்தை எடுத்து அதை வந்து புழிஞ்சு வைப் பண்ணி துடைக்கலாம். ஸோ தொடச்சிங்க அப்படின்னாக்கா அந்த ஒரு ஃப்ரெஷ்னஸ் கிடைக்கும். ஸோ ஃபுல்லாமே கீழே இருந்து மேலே வர எல்லாத்தையுமே ஃபுல்லாமே வந்து நம்ம தொடச்சிட்டோம் அப்படின்னா ஸோ ரொம்பவே அந்த ஸ்மெல்லும் சரி, அப்புறமா வந்து ஒரு ஃப்ரெஷ்னஸ் கொடுக்குது. ஸோ உங்கள் வீட்லேயுமே வந்து இப்போ ஃபஸ்ட்டு பார்த்தீங்கல்ல எவ்வளோ டஸ்டியாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி தான் ஃப்ரிட்ஜு இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ் மந்த்ஸுக்கு ஒருக்க இந்த மாதிரி வந்து காய்கறி இல்லாத டைமில், இல்லை அதிகமான திங்ஸ் இல்லாத டைமில் வந்து நம்ம எடுத்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ காய்கறி இருந்துச்சு அப்படின்னாக்கா நம்ம யோசிப்போம், ஸோ இவ்வளோத்தையும் வெளில எடுக்கணுமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ காய்கறி இல்லாத டைமு, இல்லை வெஜிடபிள்ஸ் ஃப்ரூட்ஸ் எதுவுமே இல்லாத டைமில் நம்ம வந்து ஈஸியாக வெளில எடுத்துடலாம். ஸோ வேலையும் வந்து சீக்கிரமாக முடியும். ஸோ நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள், நீட்டாக போயிடும் தூசி எல்லாமே. ஸோ இப்போ நம்ம எல்லாத்தையுமே வந்து லெமன் வச்சுமே வந்து க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம். இதுக்கு மேலே நம்ம என்ன பண்ண போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாத்தையுமே கலட்டின எல்லா ட்ரேயுமே வந்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இந்த ஃப்ரி இந்த ஃப்ரிட்ஜில் வந்து எங்களுக்கு எல்லாமே டிட்டாச்சபிளாக இருந்துச்சு. ஸோ ஈஸியாகவே இருந்துச்சு கலட்டுறதுக்கு, மாட்டுறதுக்கு. ஸோ இப்போ நம்ம எல்லா ட்ரேயுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ இப்போ மேலே இருக்கக்கூடிய எக் ட்ரேவாக இருந்தாலும் சரி, அதே மாதிரி வந்து மெடிசின் ட்ரே, இது எல்லாத்தையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு கீழே வந்து நம்ம ஏதாவது குட்டி குட்டியாக ஃப்ரூட்ஸ் வைப்போம். ஸோ அந்த ட்ரே இது எல்லாமே வந்து ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஸோ அதுக்கப்புறமா உங்களுக்கு வேணும் அப்படின்னாக்கா என்ன பண்ணலாம் அப்படின்னாக்கா, ஒரு ட்ரையான ஒரு கிளாத்து அதை வச்சு ஒரு ஈரம் எதுவுமே இல்லாமல் வந்து ஒரு டைம் நல்லா வைப் பண்ணி எடுத்துட்டிங்க அப்படின்னா ஸோ ரொம்பவே சூப்பராக போயிடும். ஃப்ரிட்ஜுமே வந்து ரொம்பவே நீட்டாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஸோ வாட்டர் ட்ராப்ஸு அந்த மாதிரி எதுவுமே வந்து இருக்காது. ஸோ அந்த மாதிரியும் நீங்கள் ஒரு ஒரு வாட்டி பண்ணிக்கலாம். ஸோ ட்ரையான ஒரு கிளாத்தை வச்சு நம்ம லைட்டாக இன்னொரு வாட்டி வந்து வைப் பண்ணி எடுத்துடலாம். ஸோ ஈரம் எதுவுமே இருக்காது. அதுக்கப்புறமா வந்து நம்ம வந்து ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிவிட்டு ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் சும்மாவே ஓட விட்டுடலாம். சும்மாவே ஓட விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து உங்களோட திங்ஸ் எது எது வெளில எடுத்தீங்களோ அது எல்லாத்தையுமே வந்து ஸோ ஃபிக்ஸ் பண்ணிங்க, எடுத்து எடுத்து உள்ளே வச்சிட்டிங்க அப்படின்னா ரொம்பவே சூப்பராகவும் ரொம்பவே ஈஸியாகவும் இருக்கும். ஸோ இதை க்ளீன் பண்ணி யூஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஒரு சில்னஸ் இருந்துச்சு. ஏன்னா தேவையில்லாமல் வந்து நிறைய டஸ்ட்டு அது இதுன்னு சொல்லிட்டு போய் அடைச்சிருந்தது. ஸோ எல்லாத்தையுமே க்ளீன் பண்ணதுக்கப்புறம் வந்து ரொம்ப கொஞ்சம் சில்னஸ் இருக்கிற மாதிரி கொஞ்சம் ஒரு ஃபீலாக இருக்குது. அதே மாதிரி நம்ம ஃப்ரிட்ஜை பார்க்குறதுக்கும் சரி, அதே மாதிரி அதை யூஸ் பண்ணுறதுக்கும் சரி, ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து இன்னும் கொஞ்சம் இன்க்ரீஸாக இருக்கும். இவ்வளோ க்ளீனாக இருக்குது, இவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு பார்க்குறதுக்கும் அதை யூஸ் பண்ணுறதுக்குமே வந்து ஒரு இன்ட்ரெஸ்ட் கிடைக்குது. ஏன்னா இது வந்து நம்ம டே டு டே வந்து நம்ம யூஸ் பண்ணுறோம். ஸோ எப்போவாவது நம்ம ஒரு வாட்டி நம்ம க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ நாம் எல்லாத்தையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணி க்ளீன் பண்ணி மாட்டிட்டோம். இதுக்கு மேலே வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸோ ரொம்ப ஒன்றும் டஸ்ட் எதுவுமே இல்லை, எல்லாத்தையுமே ஃபுல்லாக வந்து தொடச்சி எடுத்தாச்சு. கிளாஸ் முதற்கொண்டு கிளாஸில் உள்ள அந்த ஒயிட் கலர் ஸ்ட்ரிப்ஸ் முதற்கொண்டு கலட்டி ஸோ கிளாஸ் எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணி வச்சிட்டோம் திரும்பவுமே. ஸோ இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணிடலாம். ஆன் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ப்ரைட் ப்ரைட்டாக இருக்கும் பாருங்கள் இந்த ஃப்ரிட்ஜு. ஸோ எல்லாத்தையுமே மாட்டியாச்சுன்னு நினைக்கிறேன். ஸோ இல்லை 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 இன்னும் ஏதோ ஒன்று குறையுது. என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த வெண்ட்டு இந்த வெண்ட்டு போடாமல் இருந்துச்சு. ஸோ அதையுமே வந்து ஃபிக்ஸ் பண்ணியாச்சு. அதுவுமே வந்து டிட்டாச்சபிளாக இருக்கிறது வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருந்துச்சு. மீதி எங்கேயுமே வந்து அந்த மாதிரி ஹரிசான்டல் வெண்ட் கிடையாது அப்படிங்கிறனால ஸோ ஒரு ப்ராப்ளமும் இல்லை. அதை மட்டும் கழட்டி க்ளீன் பண்ணி மாட்டியாச்சு. இப்போ நம்ம ஃப்ரிட்ஜை ஆன் பண்ணியாச்சு. ஸோ பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு, எவ்வளோ குப்பையாக இருந்த ஃப்ரிட்ஜு, எவ்வளோ டஸ்டியாக டர்ட்டியாக இருந்த ஃப்ரிட்ஜு இப்போ பாருங்கள் எவ்வளோ பல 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 பலன்னு இருக்குது. ஸோ நீங்களும் இதே மாதிரி உங்களோட ஃப்ரிட்ஜை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், கமெண்ட்டில் சொல்லுங்கள்.